அண்மை செய்தி, கரூரில் நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கு தொடர்பாக எம் ஆர் விஜயபாஸ்கர் இடைக்கால முன்ஜாமீன் கோரியிருந்தார். இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வர இருக்கும் நிலையில் தற்போது சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். ஜாஃபர், வணக்கம். சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனரே, இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் பிரியங்கா. கரூர் மாவட்டம் குப்பிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொண்டும் அதை தட்டி கேட்ட பிரகாஷை கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கரூர் காவல் நிலையம் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரை தொடர்ந்து வழக்கு பதிந்து குற்றப்பிரிவு போலீசார் தான் முதலில் இந்த வழக்கை விசாரித்து வந்தனர். அதற்கு அடுத்தபடியாக இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவு உத்தரவிடப்பட்டது. சிபிசிஐடி மாற்றி உத்தரவிட்ட உடனேயே பல தனிப்படைகள் அமைத்து எம் ஆர் விஜயபாஸ்கரை தேடத் துவங்கினர். இதற்கிடையே கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு முன்னாள் அமைச்சர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த கரூர் முதன்மை அமர்வு நீதிபதி சண்முக சுந்தரம் வந்து அவருடைய அந்த முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார். இதனைத் தொடர்ந்துதான் அவர் தலைமறைவாகிறார். தலைமறைவான அந்த முன்னாள் அமைச்சரை சிபிசிஐ அதாவது சிபிசிஐடி போலீசார் வந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்த தேடப்பட்டு வந்த நிலையில்தான் தனது தந்தையின் உடல் நலத்தை காரணம் காட்டி மீண்டும் ஒரு இடைக்கால முன்ஜாமீன் மனுவை அதே கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் K R M R Vijayabaskar தாக்கல் செய்கிறார். இந்த இடைக்கால ஜாமீன் மனுவின் மனு மீதான விசாரணை கத நேற்றும் நேற்று முன்தினம் இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இதன் முடிவில் நேற்று நீதிபதி வந்து இந்த இடைக்கால முன்ஜாமீனை அந்த இடைக்கால முன்ஜாமீன் மனுவை தான் தள்ளுபடி செய்வதாகவும் அந்த ஏற்கனவே அவர் தாக்கல் செய்திருந்த அந்த சாதாரண முன்ஜாமீன் மனுவை மட்டும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்வதாகவும் அதன் விசாரணை வந்து இன்றைக்கு நடைபெறும் என்றும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர் ஆதரவாளர்களும் இந்த வழக்கில் தொடர்புடைய சிலரது வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். அதன்படி பார்க்க போனோமானால் கரூர் மாவட்டம் தாளப்பட்டியில் உள்ள யுவராஜ் என்பவரின் வீடு, அதே போல தோட்டக்குறிச்சியில் உள்ள செல்வராஜ் என்பவரின் வீடு, இது தவிர ரகு, மாரப்பன் ஆகியோர் வீடுகளிலும் தற்போது சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக பார்க்க போனால் இன்று அந்த முன்ஜாமீன் மனு என்பது கிட்டத்தட்ட தள்ளுபடி செய்யும் எனவே என சில சட்ட நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் நேற்றே அந்த இடைக்கால ஜாமீன் மனு தள்ளுபடியான நிலையில் அந்த இந்த முன்ஜாமீன் மனுவும் இன்று தள்ளுபடி செய்யப்படும் என சட்ட வல்லுநர்கள் கூறக்கூடிய நிலையில் இந்த சோதனை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.